வணக்கம். Murali Tamizh kavithai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றும் நம் காணொளியில் கசல் வடிவில் காதல் கவிதைகள். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். நீ ஏற்றிய காதல் தீபம் எனக்குள் சுடர்விட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. நீ ஏற்றிய காதல் தீபம் எனக்குள் சுடர்விட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. நீதான் அணைக்க மறுக்கிறாய். நீ ஏற்றிய காதல் தீபம் எனக்குள் சுடர்விட்டு எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. நீதான் அணைக்க மறுக்கிறாய். உனக்குள் தொலைந்த என்னை தேடி வருகிறேன். உனக்குள் தொலைந்த என்னை தேடி வருகிறேன். மௌனத்தாழ் போட்டு மனதை மூடி வைத்திருக்கிறாய். உனக்குள் தொலைந்த என்னை தேடி வருகிறேன். நீ மௌனத்தாழ் போட்டு மனதை மூடி வைத்திருக்கிறாய். உன் வாசம் வரும் திசையெங்கும் உன்னை தேடித் திரிவேன். உன்னை தழுவிய தென்றல் என்று அறிந்து வியப்பேன். உன் வாசம் வரும் திசையெங்கும் உன்னை தேடித் திரிவேன். உன்னை தழுவிய தென்றல் என்று அறிந்து வியப்பேன். என் வானத்தில் உன் நினைவுகள்தான் கோள்கள். என் வானத்தில் உன் நினைவுகள்தான் கோள்கள். என் வானத்தில் உன் நினைவுகள்தான் கோள்கள் எனக்குள்ளே சுற்றி கொண்டிருக்கிறது. உன் அருள் வேண்டி தவம் இருக்கிறேன், நீயோ மௌனமாக வீற்றிருக்கிறாய். உன் அருள் வேண்டி தவம் இருக்கிறேன், நீயோ மௌனமாக வீற்றிருக்கிறாய். உன் விழி அசைவில் விளைந்த கவிதைகளை, உன் விழி அசைவில் விளைந்த கவிதைகளை என் கண்ணீர் கொண்டு எழுதுகிறேன். உன் விழி அசைவில் விளைந்த கவிதைகளை என் கண்ணீர் கொண்டு எழுதுகிறேன். உன்னை சுற்றி வருபவதுதான், உன்னை சுற்றி வருபவதுதான் எனக்கு சுகமான அனுபவமாகிவிட்டது. உன்னை சுற்றி வருபவதுதான் எனக்கு சுகமான அனுபவமாகிவிட்டது. அக்ஷய பாத்திரம் என் அன்பு, அக்ஷய பாத்திரம் என் அன்பு. நீ பிச்சை பாத்திரம் என்று எண்ணி ஓரப்பார்வையை மட்டும் வீசி செல்கிறாய்.
அக்ஷய பாத்திரம் என் அன்பு, நீ பிச்சை பாத்திரம் என்று எண்ணி உன் ஓரப்பார்வையை மட்டும் வீசி செல்கிறாய். காதல் சூத்திரம் எனக்கு புரியவில்லை. காதல் சூத்திரம் எனக்கு புரியவில்லை. உன்னை சுற்றியே சூனியமாகிவிட்டேன். காதல் சூத்திரம் எனக்கு புரியவில்லை. உன்னை சுற்றியே சூனியமாகிவிட்டேன். நன்றி.